நான் கொஞ்சம் பயந்த பிள்ளைங்க.
ஆ
கூட்டம் இத்தனை இருக்கும்போது பேச்சு வராது.
அன்பான ஒரு வேண்டுகோள், விசில் மட்டும் வேண்டாம். ஏன்னா இது நல்ல இலக்கிய நிகழ்வு, ஒரு நல்ல பட்டிமன்றம், அதனால் நல்லா கைதட்டுங்க, அது போதும். ஆ,
அதுவும் இங்கே கலையமுதன் அண்ணா, பூபதி, ஆனந்தன் எல்லாம் வந்தவங்க இருக்கும்போது பேசுறது ரொம்ப கஷ்டம்.
எல்லாரும் எல்லாரும் நம்ம அன்பு சகோதரர்கள். ஆ
அதனால என்னால் என்ன முடியுதோ நான் பேசிட்டு உட்காந்துறேங்க.
ஆ
இங்கே இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் நல்ல ஒரு தடவை கைத்தட்டல் கொடுங்க. பாருங்க, ட்ரோன் கூட என்னை இப்போ எடுக்கிறதுக்காக
அதைத்தான் நானும் பார்த்துட்டு இருக்கேன் இவ்வளோ நேரம். அவரவர் வாழ்க்கையில்னா அங்க இருந்தது ட்ரோனு, நீ வந்து நின்ன பக்கத்தில் அதுவும் வருது.
பக்கத்தில். ஆமாங்க, அதான் ரொம்ப மகிழ்ச்சிங்க. பாருங்க, இந்நேரத்துலையும் கூட தமிழை ரசிக்கிறதுக்காக கூடியிருக்காங்க.
நல்லா ரசிக்கிறாங்கம்மா அடுப்புக்கள் காட்டுல.
அதனால கொஞ்சம் பயந்தான் இருந்தாலும் பேசிடுறேங்க.
பயக்காம பேசுமா.
ஆமாங்க. தாய்மொழியே யுத்தத்தில் வாளிலிருந்து பிறப்பாய், இரத்தத்தில் தூய்மையாக இருப்பாய், முத்தத்தில் தாய்மையாக சிறப்பாய், மொத்தத்தில் முத்தமிழாய் சிரிப்பாய். உன் நடிக்கு வளர்மதியின் பிறை வணக்கம். உட்கார்ந்திருப்போர் அனைவருக்கும் என் நிறை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழுக்கு கைத்தட்டக்கூடிய எவ்வளவு அழகான கூட்டங்க. ஏன் இத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன் என்ன காத்துட்டு இருக்காங்க தெரியுமா?
ஏன் இத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்க? என்ன காரணம்?
எப்ப முடியும்னு தான். இல்ல இல்ல நிகழ்ச்சியும் சீ
ஏன் தெரியுமா இத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்க?
ஆ
காளியம்மனே நேர்ல வந்த மாதிரி கடைசியா ஒரு புள்ள பேச வந்திருக்கேன். கை தட்டுங்க.
ஆனா கைப்புள்ள வாங்குற காசுக்கு மேல கூவாத.
ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு பெருமை இருக்குங்க.
என்ன பெருமை?
தஞ்சாவூர்ல ராஜகோபுரம், மதுரை மல்லிகைப்பூ, மணப்பாறை முறுக்கு, திண்டுக்கல் புடி, திருநெல்வேலி அல்வா, திருப்பாச்சி வீச்சருவா, திருப்பூர் பனியன், ஈரோடு மஞ்சள், சேலம் மாம்பழம், தூத்துக்குடி உப்பு, அப்பு அடுப்புக்கள் காடுனே நல்ல நட்புக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் சொந்தக்காரர்கள் வாழ்கின்ற ஊருங்க.
அப்படியே நிறுத்துமா.
ஆ,
பாப்பா பேசுறது எப்படி இருக்கு பாத்திருக்கீங்களா? சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல பிளாட்ஃபார்ம் தோறும் அப்படி லேகியம் விப்பான் பாத்திருக்கீங்களா? சார் ஒரு நிமிஷம் கவனிங்க சார், காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் படபடபட வரணும், கிடக்கடக்கணும் வரணும். இந்த லேகியத்துல ஒரு ஒரு எடுத்து படக்குன்னு போடுங்க சார், கடக்குன்னு நிக்க.
நான் பேசுறது அப்படியே இருந்துச்சு. நான் பேசுறது சொல்லுங்க, நான் பேசுறது நல்லா இருந்துச்சுன்னா எல்லாரும் கைத்தட்டல் கொடுங்க.
அதே அதே மாதிரி ஜோரா கை தட்டுங்கோ.
ஐயா ரொம்ப ரசிக்கிறீங்க ஐயா.
ஐயா ஆரம்பத்துல இருந்து ரொம்ப.
ஐயோ பயங்கரம்.
ஆனா ஐயா நாங்க எங்க கார்ல உங்களுக்கு ஒரு சீட்டு போட்டு எங்க வேணாலும் கூட்டு போறோம் வாங்க ஐயா.
ஐயோ பயங்கரம்.
இப்படி எல்லாம் ரசிக்கிற ஆள் கிடைக்கவே மாட்டேங்கிறாங்க.
நடுவர்களே தப்பா எடுத்துக்காதீங்க.
அலோன்னு சொன்னா கூட ஐயா பல விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு நல்லா.
அருமைங்க அருமைங்க. ரசிகர்கள் இப்படிதாங்க இருக்கணும். பாருங்க, வந்ததுக்கு அப்புறம் தாங்க முழிச்சு உட்கார்ந்துருக்காங்க ஒவ்வொருத்தரும்.
ஆமா ஆமா,
ஏங்க, சில ஊர்கள் எல்லாம் புடி பேசுறது பிடிக்கல எந்திரிச்சு போயிருவாங்க.
எந்திரிச்சு போவோம்.
ஆனா கண்ணு முன்னாடியே படுத்து தூங்கிட்டே ரசிக்கிறான் பாருங்கய்யா.
அவன் அவன் உறக்கம் என்ன உறக்கம் தெரியுமா?
ஆஹ்
தமிழ் தாயின் மடியிலிருந்து உறங்குவது போல உறங்கி கொண்டிருக்கிறான்.
ஏ கருப்பு சட்டை எந்திரிச்சிட்டா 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 நடுவர் அவர்கள்.
சே, ஆனா நீ ஒரு டீச்சருங்கிற புத்திய காட்டிட்ட பத்தியா? எவன் தூங்குனாலும் டீச்சருக்கு பிடிக்காதுங்க.
ஆமாங்க.
எழுப்பி விடுறா. அன்னைக்கு நான் அப்படிதான் சொன்னேன், டே ராமசாமி சுரேஷ் தூங்குறான் எழுப்பி விடுறான் நம்பர். என்ன பார்த்து அவன் சொன்னான், நல்லா இருக்கே கதை, தூங்க வைக்கிறது நீ, எழுப்புறது மட்டும் நானாங்கிறான்.
சரி
எவ்வளவு பிரச்சனை.
நடுவர்களே தப்பா எடுத்துக்காதீங்க. இவங்களுக்கு இவங்களுக்கு வணக்கம் சொல்லிட்டு தான் நான் ஆரம்பிப்பேன்.
ரொம்ப நாள் ஆச்சு.
நான் உங்களுக்கு வணக்கம் சொல்லிட்டு வரேன் நடுவர்களே.
சொல்லிட்டு வாமா.
என்னுடைய வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் காரணமாக இருக்கக்கூடிய என் மாமியாரின் பாதம் தொட்டு வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன்.
ஆ, மாமியாரைய பாதத்தை தொட்டு வணங்குற?
உங்க மாமியா எங்க இருக்காங்க?
வீட்டுல தாங்க.
இந்த இங்க நம்ம வீட்டுல இருக்காங்களா?
ஆமாங்க. இங்க காங்கேய காளைக்கு திமிழ் அழகுன்னா இந்த அடுப்புக்கால் காடு ரசிக பெருமக்களுக்கு திறமையா அழகுன்னு ரசிச்சுட்டு இருக்காங்கன்னு சொன்னா எங்க ஐயா எல்லாம் இப்படி கை தட்டி ரசிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்?
சார் சார் இந்த பஞ்சு டயலாக் சொன்னதே நீங்க கை தட்டுவீங்கிற நம்பிக்கையில தான் தட்டிருங்க தட்டிருங்க.
ஏங்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு நீங்க கூட வந்து அப்படியே கொஞ்சம் என்கரேஜ் பண்ண வேண்டாமா?
நான் அதைத்தாம பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேற வேலை.
உங்களை பத்தி உங்களை பத்தி ரெண்டு வரி கவிதை சொல்ற கேளுங்க.
என்னோட கவிதையாமா சொல்லுமா.
ஆமாங்க ஆமாங்க. புகழின் பின்னால் நீ போனால் பொய்மான், உன் பின்னால் புகழ் வந்தால் நிஜமான், அப்போதுதான் நீ அதற்கு எஜமான் என்று சொன்ன கவிதை வரிகளுக்கேற்ப நிஜமானாகவும் எஜமானாகவும் விட்டிருக்கக்கூடிய நடுவர் அவர்களே,
மான் மான் மான். எங்க வீட்டுக்காரி அனுமான்குது. ம்
அவங்க உண்மையா பேசுறாங்க.
ஆமா ஆமா, நீ தான் சொல்லி கொடுத்தியா?
இன்னைக்கு காலையில தாங்க நான் நியூஸ் பார்த்தேன். சென்னையில ஆஸ்பத்திரியில இருந்து ஒரு ஆள் தப்பிச்சு வந்துட்டாருன்னு கேள்விப்பட்டாங்க.
என்ன அனுமான்னு சொன்னது நியூஸ்ல இல்லாம வந்திருக்கு.
அது இல்லைங்க, சென்னை ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு ஆள் தப்பிச்சுட்டு வந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டாங்க.
யார் அந்த ஆளு தப்பிச்சவன்?
அந்த ஆள் யாருன்னு பார்த்தா அது இங்க உட்கார்ந்திருக்க ஆள் தாங்க, ஜெய் சங்கர்.
எந்த ஆஸ்பத்திரியில இருந்து தப்பிச்சாரு?
சென்னை கீழ்ப்பாக்கம் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருந்து தப்பிச்சு வந்த ஒரு பைத்தியம் அந்த பைத்தியங்க.
நிறைய பைத்தியம் தப்பிச்சு சுத்துது நாட்டுல. அதுல ஒண்ணு இன்னைக்கு இங்க மேடையில வந்து உட்கார்ந்துருக்கு.
ஆமாங்க, இன்னைக்கு காலையில தாங்க எங்க அண்ணி துரத்தி துரத்தி அடிச்சாங்க ஜெய்சங்கரை.
உங்க தம்பி ஜெயசங்கரை துரத்தி துரத்தி அடிச்சாரா?
இல்ல அவங்க ஒய்ஃப் அவங்கள துரத்தி துரத்தி அடிச்சாங்க. ரோட்ல நூறு பேர் கூடிட்டாங்க இன்னைக்கு.
ஐயோ.
ஆமாங்க, பயங்கர கூட்டம்.
ஆ
துரத்தி துரத்தி அடி வாங்குறாங்க. ஏங்க நீ அண்ணன் அடிக்கிறீங்க, கல்யாண நாளை மறந்துட்டாராங்க நீன்னு கேட்டேன்.
ம்
அதுக்கு அண்ணி சொல்றாங்க, கல்யாண நாளை மறந்துருந்தா கூட பரவாயில்ல தங்கச்சி, இந்த மனுஷன் கல்யாணம் ஆனதையே மறந்துட்டு சுத்துறாயா.
ம் நினைச்சேன் நீ இவ்வளவு வாய்கிலேயே அந்த பிள்ளை அழகான அழகான இந்த பிள்ளைய பார்த்து நினைக்கும் போதே சொன்னேன் நான்.
இப்படி ஒரு ஆளை வேற கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம்
நான் ரெண்டு வருஷமா கார் எடுத்துட்டு வடகாடு வரைக்கும் போய் பார்த்துட்டேன். ஆஹான்ட்டான்.
நடுவர் இதுல வேற ஐயோ என்ன பெருமை, என்னமா எவ்வளவு அறிவா பேசுறீங்க, இவ்வளவு அறிவான நடுவருக்கு முன்ன ஐயோ இருங்க வரங்க, இவ்வளவு அறிவான அடுவர் நடுவரை போட்டுட்டு அப்படி ஒரு மேதாவியை போட்டு பேச,
ம் நம்ம மஞ்சுநாதன் குறித்து கூட நீங்கள் எது வேணும் சொல்லலாமே. ஆ ஆ நீ பேசுமா, இன்னொரு அஞ்சு நிமிஷம் கூட எடுத்துக்கமா.
இவ்வளவு ஒரு அருமையான மேதாவியை கூட்டிட்டு வந்துட்டு பேசிட்டு அப்துல் கலாம் ஐயா
ஆ நல்லா இப்போ இன்னும் ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கமா. கைதட்டுங்க, நான் உங்களை நம்பித்தான் இருக்கேன். இங்க உண்மையா ம் உலகத்திலே கைதட்ட கேட்டு வாங்க கூடாதுமா, ஐயாவா தட்டுவாரு.
எனக்கு கை தட்டுங்க, எனக்கு கை தட்டுங்க. நான் கேக்குறேன், தட்டுட்டு தட்டுங்க.
ஆ
நான் கேக்குறேங்க, இவங்க எல்லாம் திருமணம் ஆகலைன்னு மகிழ்ச்சியா சொல்றீங்களே, அப்துல் கலாம் ஐயாவும் வாஜ்பாய் அவர்களும் கர்ம வீரர் காமராசர் ஐயாவும் திருமணம் செய்திருந்தால் ஒரு குட்டி கர்ம வீரரும் ஒரு குட்டி அப்துல் கலாமும் இந்த பூமிக்கு வந்திருந்து இன்னும் நாடு முன்னேற்ற பாதையில் சென்று சென்றிருக்கும் என்று சொன்னா திருமணம் பண்ணாதாங்க வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும்.
ம் சபாஸ்.
அவர் நடுவர்கள் எதிரணியிலிருந்து வந்து எங்க மஞ்சன் என்ன பேச்சு பேசு.
அது அந்த குட்டி அப்துல் கலாம், குட்டி காமராசர் நல்லா இருக்கியா?
The world's costliest trouser wear, Mister Manjunathan, what you are saying in the stage?
இருமா, நான் அடிப்படையிலேயே தமிழாசிரியர்.
சரி
நான் எப்படி தமிழ் படிச்சேன்னா, உலகத்திலேயே நல்ல தமிழன்னா யாரு தெரியுமான்னு எனக்கு ஒரு ஆள் கேட்டான்.
சரி,
என்னங்கன்னு, இங்கிலீஷ் பேப்பரில் ஃபெயில் ஆகிறவன் தான் உண்மையான தமிழன்னா. அதை நம்பி இங்கிலீஷில் ஃபெயில் ஆனவன் நீ என் மேடையில் வந்து இப்படி இங்கிலீஷில் பேசினா நான் என்னம்மா பண்ணட்டும்?
நீங்க உங்களுக்கு இங்கிலீஷ் பேச தெரியுமா?
ஆ எனக்கு எனக்கு தெரியுமாவா?
ஆ
தம்பி மஞ்சுநாதனோட சேர்ந்ததுக்கு அப்புறம் நான் ஸ்பானிஷ் பாஷையெல்லாம் பேச கத்துக்கிட்டேன் தெரியுமா? தம்பி ஸ்பாஞ்ச் பாஷையெல்லாம் பேசுவேன் தெரியுமா?
நான் பேசுற இங்கிலீஷ் உங்களுக்கு புரியலையா? The world's costliest trouser.
நீ பேசுற English விட இதேமா இருமா அடுப்புக்கள் காட்டுல நான் இப்போ ஒரு போட்டியே வைக்கிறேன்.
ஏய், நான் பேசுற இங்கிலீஷ் புரியல? ஆ
நீ பேசுற இங்கிலீஷ் யாருக்கு, எங்க நீ பேச யாருக்காவது புரியுதான்னு பாப்போம்.
The world's costliest trouser wear, Mister Manjunath, what you are saying in the street?
டேய் தம்பி குட்டி டவுசர் ஏதாவது புரிஞ்சுதாடா? இப்ப புரியாது. இப்ப நான் பேசுற இங்கிலீஷ் காமன் மேனுக்கு எல்லாருக்கும் புரியும்.
ஏங்க நான் பேசியா புரியல, நீங்க பேச எப்படிங்க புரியும்?
இப்ப பே இப்ப நீ பேசுனது இந்த பயலுக்கு புரியல இல்ல?
ஆமா,
நான் பேசுறேன் இப்ப புரியும் பாரு, அதே இங்கிலீஷ் இப்ப பேசுறேன் பாரு, நான் ஸ்டாப்பா பேசுறேன், நாலு வரி படப்படன்னு பேசுறேன், ஷேக்ஸ்பியர் இங்கிலீஷ்.
ஃப்ளூயண்டா ஃப்ளூயண்டா நான் ஸ்டாப்பா? சத்தியமா நான் சொல்றேங்க, சத்தியமா சத்தியமா கை தட்ட மாட்டாங்க.
நான் இப்ப கைதட்டு நீ கேட்ட வரல, நான் கேட்காமே வரும். நான் பேசுற இங்கிலீஷுக்கு எப்படி தெரியுமா? இப்ப நான் கை தம்பி நான் பேசுற இங்கிலீஷ் புரிஞ்சா மட்டும் கேட்டு. Respected sir, I am suffering from fever. I am unable to attend the class, so please grant me leave for three days. Three days. கைதட்டு. Yours faithfully,
Your obediently
yours obediently, yours truly.
நடுவர்களே, நல்ல தமிழாசிரியர், நல்ல இங்கிலீஷ் பேசுறீங்க, வெரி குட்.
எப்படி புரிஞ்சு கைதட்டு நம்பர் லீவ் லெட்டருக்கு.
ஆமா நடுவர்களே, இங்க இத்தனை இளஞ்சிங்கங்கள் கூடி இருக்குது, அங்க விசில் பறக்குதுன்னா என்ன அர்த்தம்? இந்த வருஷமாவது திருமணம் ஆகாதாங்கிற நப்பாசையில இளைஞர்கள் எல்லாம் சுத்திட்டு இருக்காங்க. ஆமா,
ஆகாதவங்கெல்லாம் வாயில விசில் அடிக்கிறாங்க.
ஆ
ஆனா உங்க வீட்டுல குக்கர் விசில் அடிச்சுக்கிட்டு இருக்கு.
இருந்துட்டு போதுங்க, ஏதாவது ஒரு வகையில வாழ்க்கையில ஜெயிச்சுதான் ஆகணும்.
ஆமா,
வாழ்க்கையில பெண்கள் வந்தாதாங்க மகிழ்ச்சியா இருக்கும். எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி?
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி.
ஆஹா, ஓஹோ, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வருது.
ஆமாங்க, அதுவும் நாங்க பெண்கள், நாங்க
ஏன் வந்ததுல இருந்து ஒப்பாரி வச்ச மாதிரியே வச்சிய இந்த மாதிரி சந்தோஷமா நாலு பாட்டு பாடினா என்னவா?
நடுவர்களே, பெண்கள் நாங்க வலது காலை எடுத்து வச்ச
இருமா, ஒண்ணும் இல்லைன்னு சொல்லு. என்ன இல்ல அப்படி சொல்லாத. ஏ அப்பா, வங்காள விரிகுடாவா இது வாயா? என்னமா இரு, என்ன சொல்ல வந்த?
பெண்கள் நாங்க பெண்கள் நாங்க வலது காலை எடுத்து வச்ச யோகம்.
என்ன சொல்ல வந்த? அம்மா அது இடது கால்மா. நீ எந்த அளவுக்கு கால் எடுத்து வச்சு இருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியுது. எதுமா இதுல இடது, எதுமா இதுல வலது?
எனக்கு லெப்ட் ரைட் தான்
அக்கா வளர், அக்கா பேரு வளர் மதி. ஆனா வலது கால் எதுன்னு தெரியல இந்த மதிக்கு. இனிமேல் உன் பேரை மாத்தி வைமா, அறிவு மதின்னு வைமா.
என்னன்னு ஏன் நல்லா
அது வளர் மாதிரி கரெக்டா தானே வச்சிருக்குது.
என்ன ஓ, அதெல்லாம் நல்லா வளர்த்து.
வளர்ந்துட்டே இருக்கு, இன்னும் வளர்ந்த
என்னையே எங்க எங்க ஊர்லயே அறிவாளின்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளவு அறிவு எனக்கு இருக்குன்னு சொல்லி.
அவ்வளோ மோசமான ஒரு அம்மா உங்க ஊரு. சரி,
நான் எல்லாரும் சீக்கிரம் வந்துட்டீங்களா? இன்னைக்கு நான் லேட்டா வந்தேன். ஏன் தெரியுமா?
ஏன்
குடும்பத்துக்காகவே வாழக்கூடிய பெண்ணுங்க நானு.
தம்பி சீக்கிரமா வந்தார்? முதல்ல அவர் தான்.
ஆமா, ஏன்?
ஏன்னு கேட்டேன், வயிற்றுக்கு சேரலன்னா சீக்கிரம் பஸ்ஸ பிடிச்சு வந்தார்.
ஆமாக்கா, இன்னைக்கு நான் மட்டும் தான் லேட்டு. ஏன் தெரியுங்களா? பத்து நிமிஷம் லேட்டா வந்தேன். மாமனாருக்கு என்ன பிடிக்கும், மாமியாருக்கு என்ன பிடிக்கும், நாத்தனாருக்கு என்ன பிடிக்கும், கொழுந்தனாருக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து சமைச்சு வச்சுட்டு வந்ததுனாலதான்க்கா லேட்டா வந்தேன். அந்த என்ன பாருங்க,
ஒரே குண்டால எல்லாத்தையும் கலந்து வச்சுட்டு வந்து ஒவ்வொருத்தருக்கா பிடிக்கும்னு சொன்ன பாத்தியா, அங்க இருக்குமா உன் தந்திரம்.
அப்படி பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வரேங்க.
நான் உண்மையிலுமேம்மா, நீங்க எல்லாம் எதை பார்த்து அழுகிறீங்களோ இல்லையா, நான் நடந்ததை சொல்றேன். நான்லாம் வீட்டுல ஒரு டிவி பார்த்து சீரியலை பார்த்து தானே பெண்கள் அழுவாங்க. ஆம்பளை மேடையில பகிரங்கமா சொல்றேன், நான்லாம் வீட்டில் இருக்கிற பிச்சைக்கார பொட்டியை பார்த்து அழுகிறேன்.
பிச்சைக்கார போட்டியா?
ஆமாயா, அதுக்கு பேரு ஃப்ரிட்ஜு கிடையாது, பிச்சைக்கார பொட்டி. உண்மைனா கைதட்டுங்க. ஒரு காலத்துல எல்லாம் ரா பிச்சைன்னு வருவாங்க, ஏழு மணி எட்டு மணிக்கு மீதமான சோறு குழம்பெல்லாம் ஊத்துவோம், ரசமெல்லாம் அம்மா தாயே புண்ணியவதின்னு மனுஷன் வாங்கிட்டு போய் ஓரமா உட்காந்து திம்பான். இப்ப அதை யாரும் பிச்சைக்காரருக்கு போடுறது இல்லை, வீட்டுக்காருக்கு எடுத்து வைக்கிறாங்க. உண்மையா சொல்றேன், ஃப்ரிட்ஜை திறங்க சார், அதுலதான் சங்க இலக்கிய சாம்பார், புறநானூறு புளிக்குழம்பெல்லாம் அதுல தான் சார் டப்பால போட்டு அடக்கி வச்சிருக்கு. எல்லாம் அதுல தான் கலந்து கலந்து அடிக்குது. உண்மையிலுமே சொல்றேன், என்ன வாழ்க்கை.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அடுப்புக்கள் காடு பெண்கள் எல்லாம் எப்படிப்பட்ட பெண்கள் தெரியுங்களா? திங்கக்கிழமை மாரியம்மனுக்கு கணவனுக்காக விரதம் இருக்கு, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்காக கணவன்,
விரதம், செவ்வாய்க்கிழமை முருகனுக்காக விரதம்,
புதன்கிழமை காளிக்கு விரதம், வியாழக்கிழமை சாய்பாபாவுக்கு விரதம், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு விரதம், சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம், ஞாயிற்றுக்கிழமை சிவனுக்கு விரதம் இருந்து கணவனுக்காகவே வாழக்கூடிய பெண்கள் இருக்கிற புண்ணிய பூமிக்கா.
புதன்கிழமை காளிக்கம்,
தட்டுக்கா, நல்லா கையை தட்டுக்கா.
ஏழு நாட்களும் ஏழு விரதம் தேவையில்லைங்கிறேன்.
விரதம் விரதங்க. ஏன்
ஒரே ஒரு விரதம் இருந்துங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
இத்தனை விரதம் இருந்ததுக்கு அப்புறமா
இத்தனை இந்த திங்க ஞாயிற்றுக்கிழமை அவருக்கு விரதம், திங்கக்கிழமை இவருக்கு விரதம், சனிக்கிழமை வரைக்கும் ஏழு பேருக்கு வேண்டாம்.
வேண்டாமா?
ஒரே நாள் விரதம் இருக்கு, ஒரே ஒரு விரதம் தான்.
அது இருந்தாவே போதுமா? அப்படி ஒரு விரதம்.
மௌன விரதம் இருந்துங்க பெண்கள்லாம் குடும்பத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த வாயை திறக்கிறதுல தான் வாங்கி கட்டிக்கிறதே.
ஏங்க இங்க பாத்தீங்க,
ஏத்தனை விசில் வருது, எல்லாம் இந்த விரதம் இருந்தா பரவாயில்லைங்கிற எதிர்பார்ப்புல தான் வருது. ஏமா வாயை திறந்தா அமைதி ஏதாவது பேசுறீங்களா? என்ன அப்படின்னு கேட்டா பரவாயில்ல, என்ன அப்படின்னாவே அவன் அடி வயிறு ஈரக்கொலை எல்லாம் அப்படியே அரண்டு போய் கிடக்குறான். ஆ, இதாமா பாசம், ரொம்ப ரப்பான பாசமா இருக்கு.
பாசமா பேசுறேங்க. ஆமாங்க நடுவர்களே, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஈரோட்டே அறிவான புள்ள, அழகான பிள்ளைங்க. காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா கோயிலு, காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா கோயில்னு இப்படி அடக்கு ஒடுக்கமா இருக்குங்க.
இருமா தம்பி, நாம ரெண்டு பேரும் ஒரே மாவட்டம் தானே, எப்படி நமக்கு தெரியாம அப்படி ஒரு புள்ள இருந்தது?
பின்னாடியே ஒரு பையங்க அட்ரஸ குடு அட்ரஸ குடுன்னு ஒரே லவ் டார்ச்சர்.
போக்கிரி பையில.
அந்த புள்ள திரும்பியே பாக்கலீங்க. ஏன் தெரியுமா?
ஏன்னா ஈரோடு மாவட்டம் மானஸ்தி.
ஈரோட்ல, ஆமா, ஈரோட்ல அறிவான புள்ள, அழகான புள்ள, அந்த புள்ளதான்.
நீ நீ பேச.
அந்த புள்ள வேற யாரும் இல்ல, அது நான் தாங்க.
எந்திரிங்க எந்திரிங்க, பட்டிமன்றம் முடிஞ்சு கிளம்புங்க, வாங்க எல்லாரும் கிளம்புவோம். சேரெல்லாம் எடுத்து ஓரமா போடுங்க.
எங்க அக்கா பாருங்க ப்ளூ கலர் சேலையில கை தட்டுறாங்க இல்ல எனக்காக.
அந்த அக்கா ஏன் கைதட்டுதுன்னா, ஐயோ மகராசி இதோட முடிச்சிரு, பேச முடியல, ஐயோ சாமி சாமி வர வர, அதாவது வாயில பொய் பேசலாம், பொய் பேசுறதுக்குன்னு இந்த வாயை உருவாக்கியிருக்காங்கடா அப்படிங்கிற மாதிரி பேச.
பின்னாடியே சுத்துவாருங்க. ஒரே கவிதைங்க. என்னை என்னை பார்த்து கவிதையா சொல்லுவாருக்கா. என் பின்னாடியே வந்துட்டு என்னை பார்த்து கவிதையா
ஆனா நீதான் மாவட்டத்திலே அழகுன்னு ஈரோடு மாவட்டத்தையே கேவலம் பண்ண பத்தியா? நம்ம மாவட்டம்
என்னை பார்த்து கவிதையா சொல்லுவாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாரு?
என்ன சொல்லியிருப்பாரு?
அன்பே, நீ நடந்து வருகின்ற அழகை பார்த்தால் எட்டு வைத்து நடப்பதை போல் தோன்றவில்லை, பூமாதேவிக்கு பொட்டு வைத்து நடப்பதை போலவே தோன்றுகிறது ராஜாத்தி.
ம் ம் போதையில உளறி இருக்காருன்னு நினைக்கிறேன்.
அடுத்த நாள் பாருங்க, என்ன பார்த்து ஒரு பாட்டு பாடினார்.
ஆ அடுத்த நாள் பாட்டளவுக்கு அடுத்த நாள் பாட்டளவுக்கு வந்துட்டார்.
காலேஜ் வாசல்ல வந்து பாட்டு பாட்டு அளவுக்கு போயிடுச்சுங்க.
ஓ, கவிதை பாட்டாயிருச்சு.
ஆமாங்க, அவ்வளவு காதல்.
சூப்பர். அவ்வளோ காதல்.
ஆமா, என்ன பார்த்து
ஆ இருமா, நான் இப்ப பேசவும் முடியாது பாடவும் முடியாது. அண்ணே அண்ணே மைக்க முதல் மாதிரியே வைங்கண்ணே, என் பொண்டாட்டிகிட்ட பேசுற மாதிரி பயந்து பயந்து பேசுற மாதிரி இருக்குண்ணே. ஏ இருடா, நான் அடி வயிற்றுலேருந்து பேசுகிறேன் சார், இவன் குட்டே பிஸ்கட்டை பிரித்து அடிச்சுக்கிட்டு இருக்கான் சார். ஏன் இங்கே பாருங்க சார், இங்கே ஒன்று வாய அலிபாப்பா கொகை மாதிரி திறந்து வச்சு அமுத்திக்கிட்டு இருக்கு. அஞ்சு பிஸ்கட்டை ஒன்றா வச்சு அமுக்குது சார். பாருங்க, ஊசி போல தொண்டை பானை போல வயிறுங்கிற மாதிரி அப்படி அமுக்கிட்டு இருக்கு. இவன் நொறுக்கி அள்ளுறான் சார். இப்படி உண்மையிலுமே சொல்கிறேன், இந்த வா ஏப்பா நொறுக்கி சாப்பிட்றேன்னு இல்லை, வாயில் ஓட்டுமென்னா சடக்கு முடக்குன்னு சத்தம் கேட்டுரு மைக்கில் நொறுக்கி உதுத்திக்கிட்டு இருக்கேன்னு எங்கால் உதுக்கிட்டு இருக்காப்புல.
அப்படி கவிதையா பார்த்து என்னை பேசி பேசி காதெல்லாம் வளர்த்தாரு.
ஆனால் பேச்சாளர்களுக்கு இடையில பசிக்கும்னு தெரிஞ்சு தம்பிக்கெல்லாம் சுகர் முந்நூற்றம்பதை தாண்டி முப்பது வருஷம் ஆச்சு. இருந்தாலும் அந்த சுகர் குறைஞ்சு தம்பிக்கு எதுவும் இல்லை, அப்படியே நடுக்க மந்துடக்கூடாதுன்னு குட்டே பிஸ்கட் கொடுத்த நம்முடைய அற்புதமான அடுப்புக்கல் காடு வாழ்க வாழ்க வாழ்க. கைதட்டுங்க. உண்மையிலுமே பெரிய மனசு சார்.
நான் பேசும்போது தான் பிஸ்கட் வந்திருக்கு.
எனக்கு சுகர்னு கேட்டாங்களாங்க.
ஒரு விளம்பரம்.
நாற்பத்தி எட்டு நாள் ஐயப்பன் கோயிலுக்கு கடுமையான விரதம் இருந்து
தம்பிக்கு சுகர் மட்டும் நினைச்சிடாதீங்க, பிபி இருக்கு. நீ சொன்ன பிபி இல்லை, பிபி இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு. கொஞ்சம் சரிஞ்சு இப்படியே உட்காருவார் பார்த்துருக்கீங்களா? மூலம் பௌத்திரம் கொஞ்சம் அப்படியே சைடு வாங்கும். ஆ நீ பேசுமா.
என்ன பேசுற, நடுவுல நடுவுல புகுந்துட்டு.
இல்லை
நாற்பத்தி எட்டு நாள் ஐயப்பன் கோயிலுக்கு கடுமையான விரதம் இருந்துங்க.
ஆமாம்மா.
கட்டுனா this beautiful girl வளர்மதியத்தான் கட்டுவேன்னு ஒத்த கால்ல நின்னு என்ன கல்யாணம் பண்ணார். அந்த அண்ணன் எவ்வளவு கேவலமா சிரிக்கிற.
ஐயப்பா,
ஏன்னு
இதுக்கு எதுக்குடா அவன் மாலை ஓட்டேன் அப்படின்னு தான்.
அவரு இப்பதானே கண்டாஸ்பத்திரியில ஆபரேஷன் பண்ணிட்டு
எங்க அண்ணே மதுரை அரவிந்த் ஆஸ்பத்திரியில் போய் கண் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்து தெளிவான பார்வையோடு இருக்காரு. அழகம் அழகு.
அப்படியெல்லாம் இல்லை, எவ்வளவு பாசம் தெரியுங்களா அண்ணே.
ம் உங்க வீட்டுக்காரம்மா ஐயோ ஏன்
வாடினே சொல்ல மாட்டாருங்க. நீ வாடினே சொல்ல மாட்டாருக்கா. ஏன் தெரியுமா? வாடின்னு சொன்னா என் முகம் வாடிடுமேன்னு ஒரே காரணத்துக்காக.
ரெண்டு வேலை செய்வான், பாட்டில் அடிப்பான், தூக்கில் தொங்குற மாதிரி போவான். இப்ப முடியல. ம்
போன வாரம் என் பிறந்த நாளுங்க. மாமா பூ வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு.
ம்
என்ன பூங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கணும்? என்ன பூங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கணும்?
என்ன பூ?
காதலின் சின்னமான ரோஜா பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கலாம், மல்லிகை வாங்கிட்டு வந்திருக்கலாம், முல்லை வாங்கிட்டு வந்திருக்கலாம், சாதி பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கலாங்க.
ஆ
ஆனா என் வீட்டுக்காரர் என்ன பூ தெரியுமா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு?
என்னம்மா பூ வாங்கினாரு?
என்ன பூ தெரியுமா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு?
ஆ
மஞ்சனை என்ன பூ தெரியுமா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு? சாமிக்கு வைக்கிற சாமந்தி பூவே வாங்கிட்டு வந்து கொடுத்தாருங்க.
ரொம்ப பெருமையா பேச.
சாமிக்கு வைக்கிற சாமந்தி பூவை உனக்கு எதுக்குமா வாங்கி கொடுத்த?
ஏன் மாமா மறந்து போய் சாமிக்கு வைக்கிற சாமந்தி பூ வாங்கிட்டு வந்துட்டீங்களான்னு கேட்டேன்.
ம்.
அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? நீ தாண்டி தங்கம் எனக்கு சாமியேன்னு சொன்னாருங்க.
இதுல இருந்து நீ என்ன சொல்ற? உன்னை சாமியா பாக்குறாருன்னு.
ஆமா,
உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கோ. உன்னை சாமியாக்க பாக்குறாரு உங்க வீட்டுக்காரு. வேற நல்லா கல்யாணம் பண்றதுக்கு பிளான் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
அப்படியா நடுவர்களே?
அதெல்லாம் பார்த்து சூதானமாரு.
ரொம்ப நல்ல மனுஷங்க.
தூங்கும் போது காலாட்டிட்டே தூங்காதான் நல்லது.
வாழ்க்கையில கணவன் மனைவி அந்த பந்தம் வர்றது எவ்வளவு மகிழ்ச்சி தெரியுங்களா? தன்னந்த நீச்சிருக்க தத்தளிச்சு தான் இருக்க உன் நினப்பில் நான் பறிச்ச சின்ன சின்ன கோலமிட உள்ள மட்டும் வலியே மானே.
ஆஹா,
இஞ்சி ஈடு பழகி மஞ்சச்சவா பழகி கள்ளச்சீரி பழகி மறக்க மனம் கூடுதில்லையே.
பழகி இந்த பொருளை கேக்குது, நீங்க கூட பாட வேண்டியதானே. ஏற்கனவே நான் பாட முடியாம இந்த டீயை கொண்டு வந்து வச்சாங்க. நான் குடிக்கலான்னு போகும்போது இவன் ஏதோ பேச அவங்க ஏதோ பேச ஆறி போச்சு. இந்த டீயாவது குடிப்பேங்கிற நம்பிக்கையில் இருக்க. நீ பேசு, நான் இடையிட இன்னும் அஞ்சு நிமிஷம் கடகடன்னு நீ பேசலாம்.
நடுவுல வாழ்க்கையில மகிழ்ச்சினா மனைவி வந்தாதான், மனைவி வந்தாதாங்க மகிழ்ச்சியா இருக்கும்.
ஆ,
இன்னைக்கு காலையில கூட எங்க வீட்டுக்காருக்கும் எனக்கு பயங்கர சண்டைங்க, பயங்கர சண்டைங்க.
என்ன சண்டை?
சட்டை எடுத்துட்டு வெளியே போனாருங்க. பத்து நிமிஷத்துல வீட்டுக்குள்ள வந்து சில வார்த்தை சொன்னால் சண்டை முடிஞ்சிருச்சுங்க.
என்ன வார்த்தை சொன்னாரு?
சில வார்த்தைகள் சண்டை முடிஞ்சிருச்சு.
என்ன வார்த்தைம்மா?
என்ன தெரியுமா சொன்னாரு என்ன பார்த்து?
என்ன வார்த்தை?
நீ அழகா இருக்குங்கிறதுக்காக என்ன வேணா பேசுவியா?
அதாவது எதுவும் பேசல. இதா முடியாம அங்கிருந்து நம்ம தலைவங்கெல்லாம் அங்கிருந்து சவுண்ட் விடுறாங்க பாரு.
அப்படிதாங்க. அப்படி சண்டை வந்தா கூட சமரசம் ஆயிரணுங்க.
ஆ
திட்டக்கூடாதுங்க மனைவிய, சமாதானம் ஆயிரணும். அதுதான் வாழ்க்கைங்க. அதுவும் இங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் எப்படிப்பட்ட பெண்கள் தெரியுங்களா?
ம்
மாமனார மாமியார தெய்வமா மதிக்கக்கூடிய, குல தெய்வமா மதிக்கக்கூடிய புண்ணிய பெண்கள் வாழக்கூடிய புண்ணிய பூமி.
தம்பி நல்லா பாரு, அங்கே ஒரு அக்கா இப்போதான் மைண்டு வாய்ஸில் நீ இப்போதான் வரும்போது மாமியால குனியை வச்சு குத்திட்டு வந்து இது என்னன்னு இந்த பேச்சு பேசுதுங்க.
அப்படிலாம் சொல்லாதீங்க. இங்க பெண்கள் எல்லாம் எப்படிப்பட்ட பெண்கள் தெரியுங்களா?
எப்படிம்மா?
கல்யாணமாகி புகுந்த வீட்டுல காலடி எடுத்து வச்ச உடனே மாமனார் மாமியார் அத்தை மாமான்னு சொல்ல மாட்டாங்க.
ஆ அப்புறம் ஆ
மாமனாரை பார்த்து இங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அப்பா,
ஓ
மாமியாரை பார்த்து அம்மா,
அப்போ புருஷனை பார்த்து.
இரு இரு இருமா, யாரை பார்த்து யாரு?
மாமனாரை பார்த்து அப்பா,
அப்பா. மாமியாரை பார்த்து அம்மா.
மாமியாரை பார்த்து அம்மா.
அப்ப புருஷனை பார்த்து அண்ணா.
உங்க அப்பாவை பார்த்து மாமா, உங்க அம்மாவை பார்த்து அத்தை. ஏம்மா என்ன பாஷை உங்க பாஷை?
ஒரு பாசமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
நான் உண்மையா சொல்றையா, நம்மளை பெத்த ஆயா அப்பனை பார்த்து என்னைக்காவது மாமா கூப்பிட்டுருக்காங்களா? அத்தை கூப்பிட்டுருக்காங்களா? சண்டைக்குன்னு வரட்டும் சார், துவைச்சு கிழிப்பாங்க பார்த்திருக்கீங்களா? உங்க ஒப்ப உங்க ஆயா யோசிச்சு பாருங்க, உங்க நொண்ண, நொம்பி. நான் கேட்கிறேன், என்ன உங்க ஒப்ப உங்க ஆயா? சார் மாமா அத்தைன்னு சொன்னா வாயாமா வெந்துரும்.
இல்லைங்க, இன்னைக்கும் நல்ல பெண்கள் பாருங்க, லலிதா மாதிரி நல்ல பெண்கள் எல்லாம் இருக்கதானாங்க செய்யறாங்க.
எதுக்கு நீ இந்த பாயிண்டே விட்டுருக்கலாம்.
நடுவுல கோடி கோடியாய் லட்சம் லட்சமாய் சம்பாதித்தாலும் வராத மகிழ்ச்சி ஒரு ஆண்மகனுக்கு எப்ப வரும் தெரியுங்களா?
எப்பமா வரும்?
உழைத்து களைத்து ஓடாய் தேய்ந்து வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கின்ற பொழுது அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளை ஓடி வந்து கட்டிப்பிடித்து தருகின்ற அன்பு முத்தத்துக்கு ஈடாக இந்த உலகத்தில் எதுவுமே ஈடாகாது என்று சொன்னால், திருமணத்திற்கு அப்புறம் குலம் தலைக்க ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுது அந்த குடும்பத்துக்கே ப்ரமோஷன் கிடைக்குதுங்க.
சபாஸ் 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 சபாஸ். அருமம்மா,
அதானங்க மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி எப்ப கிடைக்குங்க? திருமணத்திற்கு பின்புதானே கிடைக்கும். ஏங்க, நான் வந்து பட்டிமன்ற பேச்சாளர், பள்ளிக்கூடம் காலேஜ்ல இருந்தே நான் பேசிட்டு இருக்கேங்க. எங்க வீடு முழுக்க நான் சீல்டு வச்சிருக்கேன். வீடு முழுக்க நான் சீல்டு வச்சிருக்கேங்க. இப்ப கூட நாங்க சீல்டு வாங்கிட்டு போறோம், வீட்டுல வைக்கிறோம். அந்த ஷீல்டு வாங்கி வைக்கும் பொழுது வராத மகிழ்ச்சி எனக்கு எப்ப தெரியுமா வந்துச்சு? இந்த சீல்டு தராத மகிழ்ச்சி எனக்கு எப்ப தெரியுமா தந்துச்சு? மிகப்பெரிய மகிழ்ச்சி
அந்த விருதுகளை எல்லாம் அள்ளி அப்படி வச்சிருக்கும் போது இல்லாத மகிழ்ச்சி எப்பமா வந்தது?
எப்ப வந்துச்சு தெரியுமா? எல்கேஜி படிக்கும் போது என்னுடைய பெண் குழந்தை மாறுவேட போட்டியில் முதல் பரிசு வாங்கிட்டு வந்த போது அந்த சோப்பு டப்பாவை நான் வீடு வீடா எடுத்துட்டு போய் என் பிள்ளை ஜெயிச்சிருச்சு, என் பிள்ளை ஜெயிச்சிருச்சுன்னு காமிச்சேன் பாருங்க. அதுல இருக்குதுங்க மகிழ்ச்சி.
உண்மையிலுமே எல்லாரும் ஒரு கைதட்டல் கொடுங்க. ஒவ்வொரு பெத்தவங்களும் தான் ஜெயிப்பதை விட யார் ஜெயிப்பதை கொண்டாடுகிறார்கள் என்றால் தங்கள் பிள்ளைகள் ஜெயிப்பதைத்தான் தாங்கள் ஜெயித்ததை விட கொண்டாடுகிறார்கள்னா அந்த மகிழ்ச்சி திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் தானே.
அப்புறம் தான் நாங்க வருவோம்.
அருமமா.
இங்க இருக்கக்கூடிய ஆண்கள் இத்தனை பேர் இருக்காங்க. நீங்கள் பேசும் வார்த்தை எல்லோருக்கும் புரியும். பேசுற வார்த்தை எல்லாருக்கும் புரியும் தானே? நீங்கள் பேசும் வார்த்தை எல்லோருக்கும் புரியும். ஆனால் உங்கள் மௌனம் உங்களை நேசிப்பவர்களுக்கு மட்டும்தாங்க புரியும்.
சபாஸ்.
உங்கள் மௌனம் உங்களை நேசிப்பவர்களுக்கு மட்டும்தான் புரியும். நீங்க ஆண்கள் வீட்டுக்குள்ள சோகமா காலடி எடுத்து வச்சு சோபால உட்கார்ந்துட்டு விட்டத்தை பார்த்துட்டு கண்ணுல கண்ணீரோட இருக்கும்போது சமையல